அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்துடலாம் அப்படின்னு. நேற்றுக்கு அமெரிக்கால இருந்து நண்பர் ஒருத்தர் பேசிட்டு இருந்தாருங்க. எதேச்சியா நான் சொன்ன இந்த மாதிரிங்க ஏதோ டைம் ஸ்கொயர்னு ஒன்று இருக்காம அதுல வந்து நம்ம ஏதோ காசு கட்டினா நம்மளுடைய இந்த போட்டோ ஆர் நம்ம செய்தி லோகோ இதெல்லாம் அந்த அவ்வளோ பெரிய டவர்ல போடுவாங்களாம, அது நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிருக்கிறதா கேள்விப்பட்டேன் அப்படின்னு. உடனே டக்குன்னு நண்பர் கேட்டார், இப்ப என்ன உங்க போட்டோ அந்த டவர்ல வரணுமா அப்படின்னாரு. அடையாங்க நீங்க வேற, அதெல்லாம் வந்து பயங்கர காஸ்ட்லின்னு சொல்றாங்க, நாமெல்லாம் யாரு தமத்தூண்டு ஆளு அப்படிலாம் இல்லை, ஜஸ்ட் நான் ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக கேட்டேன் அப்படின்னு. விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாருங்க. ஒரு அரை மணி நேரத்துல டகால்னு வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்புறாரு. இப்போ சந்தோஷமா அந்த டைம் ஸ்கொயர் அந்த டவர்ல வந்து உங்க போட்டோ வந்துருச்சு அப்படின்னாரு. எனக்கு நிஜமாவே வந்து கையும் ஓடலை காலும் ஓடலை. இவ்வளோ செலவு பண்ணி ஏங்க என்னங்க இதை போய் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க, வேற எதுக்காவது உபயோகமா பண்ணிருக்கலாமாங்க அப்படின்னு. என்னங்க பெரிய செலவாயிடுச்சு, ஒரே ஒரு டாலர் தான் அப்படின்னாரு. இப்ப நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன், ஒரு டாலர் ஆனேன். ஆனா ஆமாங்க, அங்க போனா தௌசண்ட்ஸ் ஆஃப் டாலர்ஸ். என் பையன் கிட்ட சொன்னேன், டேய் இது மாதிரி எனக்கு இதுல போட்டோஷாப்ல பண்ணி கொடுறா அப்படின்னு, ஒரு டாலர் கொடுத்தாதான் பண்ணுவேன் அப்படின்னா, சரி போய் தொலைதுன்னு ஒரு டாலரை விட்டு எறிஞ்சேன், பத்து நிமிஷத்துல பண்ணி கொடுத்துட்டான், ஆசைப்பட்டுங்க வச்சுக்காங்க அப்படின்னாருங்க. சரி ரைட்டு, அது நமக்கெல்லாம் இவ்வளவுதான் ஆசையை நிறைவேற்றிக்க முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது நான் பொதுவுல சொல்றேன், அதாவது நான் ஏமாந்த கதை, நான் யாரையும் குறிப்பா சொல்லலை. அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், இவர் வந்து அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து அரசியல் செய்து வருகின்றவர். சொல்லப்போனா இன்றைக்கு மந்திரி சபையில மட்டும் இல்ல, திமுகவிலேயே ஒரு மூத்த தலைவர் அப்படின்னா துரைமுருகன் அவர்கள் தான். அண்ட் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அமைச்சராக இருக்கும்போது துரைமுருகன் அவர்கள் அப்படின்னாலே டக்குன்னு எல்லாம் கண்ணு மூடின்னு சொல்லிடுவாங்க, பொதுப்பணித்துறை அமைச்சர் அப்படின்னு. ஆனா இந்த தடவை அமைச்சரவையில வந்து அந்த பொதுப்பணித்துறை அப்படின்றதே வந்து மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ ஆரம்பத்திலேயே கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிட்டா மாதிரி தோணுச்சுங்க. சமீபத்துல அந்த புத்தக வெளியீட்டு விழால rajini kanth அவர்கள் பேசுறாரு. அவர் பேசும்போது அது இந்த மூத்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொல்லி அதுல வந்து துரைமுருகன் அவர்களை பத்தியும் சொல்லி கண்ணுல விரல விட்டு ஆட்டுவார், அவர் என்ன சொல்றாருன்னதே நமக்கு புரியாது அப்படின்னு ஒரு மாதிரி பெருமைப்படுத்தும் விதமாகத்தான் பேசினார். அப்படித்தான் நாம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. இன்ஃபேக்ட் கடைசியில முதலமைச்சர் அவர்களும் rajini kanth அவர்கள் பேசினதுல இருந்த நல்ல விஷயங்கள் அப்படின்னு என்டோஸ் பண்ணி பேசினாருங்க. ஆனா கட்சிக்குள்ள இது வேறு விதமாக பார்க்கப்பட்டதா இல்ல துரைமுருகன் அவர்கள் தான் வேற மாதிரி பார்த்தாரா அப்படின்னு தெரியலங்க. இந்த மாதிரி rajini kanth சொல்லுகிறாரே அப்படின்னு இவரான போய் கேட்க, இவர் என்ன பண்ணிட்டாரு, ஆமா இந்த பல்லு போன தலை நரைச்ச நடிகர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை கூட சொன்னாரு. அது எனக்கு சரியா காதுல உழல. அவங்கெல்லாம் இன்னும் நடிச்சுங்கிறதுனால தான் வந்து இளம் நடிகர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டாருங்க.
இவர் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலைங்க, பொதுவுல தான் சொன்னார். நம்மள மாதிரியே போல இருக்குது, பொதுவுல எல்லாத்தையும் சொல்லிட்டாருங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்த செய்தி தான் ரஜினிகாந்த் அவர்கள் பேசினதோ இல்லை இவர் வந்து பல்லு போன நடிகர்கள்னு சொன்னதோ இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அதுக்கப்புறம் வருது பாருங்க, ரஜினிகாந்த் அவர்களை தொலைபேசியில் அழைத்து வருத்தம் தெரிவித்ததாக தகவல் அப்படின்னு. இதுலதான் எல்லா விஷயமுமே இருக்குது. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து அந்த காலத்து மனுஷருங்க, இப்படி வெள்ளந்தி டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பேசிடுவார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு தடவை இந்த அரசு ஊழியர்கள் சம்பந்தமா ஏதோ வட்டாட்சியர்னு ஏதோ கேட்கும்போது கூட வட்டாட்சி யாராவது இது கொட்டாட்சி யாராவது அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு எழுந்து போயிட்டாருங்க. அவ்வளவு தைரியமான ஆள் அவரு. ஆனா அப்படிப்பட்டவர் ரஜினிகாந்த் அவர்களை போன்ல கூப்பிட்டு வருத்தம் தெரிவித்தார் அப்படின்னா ஏதோ பின்னாடி அழுத்தம் இருக்குமோ அப்படின்ற கேள்வி நிச்சயமா வரதான் செய்யும். ஏன்னா தைரியமா பேசக்கூடியவர். இது வரைக்கும் அவர் யார்கிட்டையும் இது மாதிரி நான் இது மாதிரி பேசிட்டேன்னு வருத்தம் தெரிவிச்சதா கேள்விப்பட்டதே இல்லை இல்லையா? இங்கதான் சிக்கல் வந்து இன்னும் காம்ப்ளிகேட் ஆகுதுங்க. துரைமுருகன் அவர்களே வந்து வருத்தம் தெரிவிக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படின்னா என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது கூட நிறைய பேசப்பட்டது. அண்டு இதை பத்தி கேட்கும்போது முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கே இன்னும் தகவல் வரலங்க அப்படின்னாரு. அதாவது ரொம்ப நாசூக்கா சொல்றாரு, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பொய் செய்தியா பரப்பினுக்கிறீங்க அப்படின்னு. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அமெரிக்கால இருந்து திரும்பிய பிறகு ஒரு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அண்டு செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த ஜாமீன் மனு வேற உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்றது. அது என்ன தீர்ப்பு வரும் அப்படின்னு தெரியல. ஸோ ஒருவேளை அவர் ஜாமீன்ல வெளில வந்தார் அப்படின்னு சொன்னா அப்ப அவருக்கு வந்து மந்திரி பதவி கொடுக்கணும்ல, அப்போ ஒரு மாற்றம் இருக்கத்தான் செய்யும். அந்த மாற்றத்துல துரைமுருகன் அவர்கள் ஏமாற்றம் அடைவாரா, இதான் கேள்வி. ஒருவேளை அவர் மாற்றப்பட்டால், அதாவது உதயநிதி அவர்கள் சிஎம் ஆகும்போது அந்த அமைச்சரவையில கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னது போக, இப்போ அண்ணன் வந்து டெப்டி சிஎம் ஆகும்போது அமைச்சரவையே இருக்க முடியாத நிலை வந்துருச்சுன்னு சொன்னா கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கும். ஆனாலும் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வரப்போகின்றது. அது கடும் போட்டி இருக்க போகின்றது. ஒரு பக்கம் வந்து பாஜக அப்படின்னு நெருக்க போறாங்க, இன்னொரு பக்கம் அதிமுக நெருக்க போறாங்க, கூட்டணி கட்சிகள் வேற வந்து அழுத்தம் அதிகமா கொடுக்க போறாங்க. இந்த நிலைமையில கட்சி பணிகளை சமாளிப்பதற்கு திறமையான ஒரு மூத்த தலைவர் வேணுமா இல்லையா? கட்சி தலைவர் வந்து சிஎம்மா இருக்காருங்க. அதனால அவருக்கு இந்த ஆட்சியை கவனிக்க வேண்டிய பணி அப்படின்றது ரொம்பவே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் டெப்டி சிஎம்னு ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணி அதுல அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து உக்காந்தாலுமே அந்த பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். அப்ப அந்த கட்சியை கவனிச்சுக்கணும் அந்த மாதிரி குரூஷியல் எலெக்ஷன் டைம்ல அப்படின்னு சொன்னா ஒரு திறமையான அரசியல்வாதி வேணும் இல்லையா? அது அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து அரசியல் செய்த அண்ணன் துரைமுருகன், அவரை தவிர வேற யார் இருக்க முடியும் சொல்லுங்க. சோ இந்த ரஜினிகாந்த் பேசியது, அதுக்கப்புறம் இவர் கவுண்டர் கொடுத்தது, அதுக்கப்புறம் வருத்தம் தெரிவித்ததாக சொன்னது, இதெல்லாம் விட்டுருங்க. கட்சி பணி, தேர்தல் வரப்போகின்றது, அந்த கட்சி உறுப்பினர்களை வந்து அப்படியே முடிக்க விட வேண்டும் அப்படின்ற காரணத்தினால, ஏன்னா டிஎம்கே ரீட்டைன் பண்ணணும் இல்லையா மறுபடியும் ஆட்சியை. ஸோ அதுக்காக அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து மந்திரி பதவியை அவரே ராஜினாமா செய்துட்டு கட்சியில முழு கவனம் செலுத்துவார் அப்படின்னு கூட நம்பலாம். அடுத்தது இந்த டெப்டி சிஎம் போஸ்ட், இதுல வந்து யாருக்கு அப்படின்றதெல்லாம் இப்ப கொஸ்டினே கிடையாதுங்க, எப்போ அப்படின்றதுதான் கொஸ்டின். சரி, அமெரிக்கா திரும்பி வந்த பிறகு ஒரு வேலை கொடுக்கப்படலாம்னா என்ன, அதை போறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். இல்லைங்க பாருங்க, மொத நாளே வந்து தொள்ளாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் தான். இந்த தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் அப்படின்றது கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். தொள்ளாயிரம் அப்படின்னா நைன் ஹண்ட்ரட், அதாவது இந்த தொள்ளாயிரத்தி எட்டு, அதை விட ஒரு எட்டு கோடி கம்மி. கரெக்ட். தொள்ளாயிரத்தி எட்டுன்னா அதாங்க அந்த இடி ஃபைன். ஆமா, அதை விட எட்டு கோடி கம்மி. அந்த முதலீடுகள் நேத்திக்கு ஒரே நாள்ல வந்து சைன் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. ஆஸ் யூஷுவல் உடனே எல்லாரும் ஏங்க இந்த கம்பெனிலாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் தாங்க இருக்குது, இந்த மைக்ரோ சிப் ஆகட்டும் இல்லை பேபால் ஆகட்டும் நோக்கியா ஆகட்டும், அவங்க வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க, மேபி அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கலாம், இது புது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, anyhow investment is investment is investment, அவ்வளோதான். அது இங்க சைன் பண்றதுக்கு பதிலாக அங்க அவங்க அதிகாரிகள் இருக்காங்க, அங்க சைன் பண்ணிக்கிறாங்க, விட்டுப்பாங்களேன், இதெல்லாம் என்ன கேள்வி. ஆனா சைன் பண்ண அமௌண்ட் வருதா அப்படின்னா இது நிச்சயம் வரும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இங்க இருக்கிற எஸ்டாப்ளிஷ்டு கன்சர்ன்ஸ் தானே, அதனால it may be additional investment, அதை கொண்டு வரதுல எந்த விதமான தடையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தான் முதல்லயே சொல்லிட்டோம்ல, வெற்றி வெற்றி அப்படின்னு தேவர் பிலிம்ஸ் மாதிரி ஆரம்பத்திலேயே ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து சக்சஸாக தான் போகும் அப்படின்னு. பாருங்க, நம்ம வெற்றி வெற்றின்னு சொன்னா வாய் முகூர்த்தம் பளிச்சிடுச்சு, தொள்ளாயிரம் கோடி அதுக்கு வந்து சைன் ஆயிருக்குது. ரைட்டு, இதுக்கும் டெப்டி சிஎம் போஸ்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏராளமான நிறுவனங்கள் வரப்போகின்றன, அப்போ வந்து வேலை வாய்ப்பு பெருக போகின்றது. அண்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து ஆஹா நாமளும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்தியா விட்டுருங்க, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளிலிருந்து ஏராளமான பேர் இங்க வரலாம். அப்போ அந்த பணிச்சுமை அதிகமாகும் இல்லையா? ஸோ அதனால ஒரு டெப்டி சிஎம் போஸ்ட் கட்டாயம் தேவை. அதனால தான் நான் சொன்னேன், அமெரிக்கா போயிட்டு வந்த பிறகு அந்த துணை முதல்வர் பதவி வரலாம் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க, ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, அது ஆட்சியில இல்லாமல் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த மூத்தவர்கள் அப்படின்றவங்க வந்து தானா விலகி வழிவிட வேண்டும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இடியாப்ப சிக்கல் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு வந்து தமிழிசை அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு சில குரல்கள் அங்க ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப என்ன சொல்லிட்டாங்க, அந்த மோடி அவர்கள் அவர் பெண்களை மதிப்பவர் இந்த மாதிரி அப்படின்ட்டு இந்த விக்டிம் கார்டை பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, இந்த கேம் எல்லாம் எங்க எல்லாருக்கும் தெரியும், இது மாதிரி நிறைய பார்த்துருக்கோம் நாமெல்லாம். கேட்ட கேள்விக்கு பதில் என்ன? இதுல ஒருத்தர் கேட்டிருக்காரு, அதாவது நம்ம அருமை தம்பி, நமது மனசாட்சி அப்படின்னு சொல்லுவோமே, ஒண்டிப்புலி, அவர் வந்து இந்த மாதிரி கவர்னர் பதவியை துறந்து இங்க வந்து சொல்றீங்களா, கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷன்ல போட்டி போனோன்னு உங்களை யார் சொன்னாங்க?
அப்படின்னதுக்கு உடனே ஒருத்தர், ஆஹ் இதெல்லாம் ஜனாதிபதி மட்டும் தான் கேட்கணும், நீ எல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம மனசாட்சி ஆச்சு ஒண்டி புலி சும்மா இருப்பாரா, ஆட்சி விட்டாரு, இது ஜனநாயகம், யார் ஒன்னா யாரும் ஒன்னா கேள்வி கேட்கலாம், நீ எப்படி ஓரமா போய் உக்காரு அப்படின்ட்டாருங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, நேற்றைக்கு அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பாஜக ஆதரவாளர்கள் என்ற போர்வையில் அவர்களை கண்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்க இப்ப டகால்னு மாறிட்டு கட்சிக்குள்ள இருக்க ஒரு சில பேரை கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப புரியுதுங்களா? இது வேற ஒண்ணுமே இல்லை, இது வந்து ஒரு சிலர் அது ஆதங்கம். ஐயோ இவ்வளோ நாளா வந்து ஹோட்டல்ல பிசினஸே இல்லை, ஈயச்சிங்க இருந்தது, அப்ப நம்மளை வந்து கல்லால உட்கார வச்சிருந்தாங்க, இன்னைக்கு வந்து ஏதோ கொஞ்சம் தரமான சரக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்குது. பிஸியா இருக்கிற நேரத்துல நாம வெளில போயிட்டோமே அப்படின்னு சில பழைய தொழிலாளிகள் மேனேஜர்கள் அவங்க வருத்தப்படுறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சிண்ட்ரோமா தான் நான் இதை பாக்குறேன். கரெக்டுங்க. அப்ப நீங்க இருந்த காலத்துல ஹோட்டல் பிசினஸை நல்லா நீங்க வளர்த்துருக்கணும், அதை பண்ணாம விட்டுட்டு இப்ப வந்து புலம்பி என்ன பிரயோஜனம்? அவ்வளவுதான், உங்க டெனர் முடிஞ்சு போச்சுன்னா அப்படி ஒதுங்க போயிடணும். மேனேஜர்கள், நான் மேனேஜரை சொல்றேன், வேற யாரையும் சொல்லலை. ஸோ மேனேஜ்மெண்ட் லெசன் அப்படின்னா மேனேஜரை வச்சு தானே சொல்ல முடியும், அதுக்காகத்தான் இந்த உதாரணம். ரைட், ரொம்ப சீரியஸாகவே பேசிட்டு இருக்கோம், கொஞ்சம் காமெடி பக்கம் போலாமா? காமெடி அப்படின்ன உடனே நமக்கு ஞாபகம் வருது அண்ணன் seeman அவர்கள் தான். அவர் பாருங்க, அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, என்னை பிச்சைக்காரர் என்று எப்படி விமர்சிக்கலாம்? எஸ்பி வருண்குமாருக்கு seeman கேள்வி. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். எப்படிங்க ஒரு எஸ்பி, ஒரு முக்கியமான ஒரு பதவியில் இருக்கவர், அவர் வந்து அரசியல்வாதிகள் மாதிரி இது மாதிரி எப்படி பேசலாம், seeman அவர்களை பிச்சைக்காரன்னு சொல்லிட்டாரா அப்படின்னும் போது அப்பதான் தெரிஞ்சுதுங்க அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திரள் நிதியிலோ பிச்சை எடுத்தோ வந்த பதவி அல்ல, கடினமாக உழைத்து இரவு பகலாக படித்து ரத்தம் வேர்வை கண்ணீர் சிந்தி சொந்த உழைப்பில் வாங்கிய வேலை, பெற்றோரின் கருணையால் உரப்புலி குலதெய்வத்தின் அருளால் யூபிஎஸ்சி சிஎஸ்சி இரண்டாயிரத்தி பத்தில் ஆல் இந்தியா ரேங்க் மூணு எடுத்ததை நினைவு கூறுகிறேன். ஆல் இந்தியா ரேங்க் மூணு எடுத்தன்னா ஐஎஃப்எஸ் கூட போயிருக்கலாம், ஒரு ஃபாரின் செக்ரட்டரியா வர அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த காவல்துறையை அவருடைய ஒரு லட்சியமாக நினைத்து ரேங்க்ல மூணு இருந்தாலும் அவர் வந்து இங்க வந்திருக்காரு. இப்ப நான் கேட்கிறேன், இந்த திரள் நிதியிலோ பிச்சை எடுத்தோ வந்த பதவி அல்ல அப்படின்னு சொன்னா அது ஏன் தமிழ்நாட்டுல வேற யாருக்குமே இது குத்தல? சீமானத்தான் சொல்றாரு அப்படின்னு அவரே எப்படிங்க அர்த்தம் பண்ணிக்கினாரு? இப்ப annamalai அவர்கள் ஆ என்ன சொல்லிட்டியா அப்படின்னு கேட்கல, எடப்பாடியார் கேட்கல, இல்ல இந்த பக்கம் திமுகல இருந்து யாருமே கேட்கல, கம்யூனிஸ்டுகள் அவங்களும் யாரும் கேட்கல, ஏன் அண்ணன் seeman அவர்கள் மட்டும் கேட்டுனுக்கிறாரு, அவருக்கு மட்டும் ஏன் குத்துது? ஏங்க நான் கூட இதை தப்பா நினைக்கலைங்க. சரி ரைட்டு, அவர் வந்து திரள் நிதி பிச்சை எடுத்து பதவிக்கு வரலன்றாரு, ரைட்டு, உழைச்சி வந்துக்கிறாரு, சந்தோஷம், அந்த உழைப்பை பத்தி பேசுறாரு அப்படின்னு நம்ம வந்து அதை பார்த்து பாராட்டிட்டு போனோமே தவிர உடனே நாம ஏன் என்ன பிச்சைக்காரன் சொல்றியான்னு எடுத்துக்கணும்? அப்ப எங்கேயோ சம்திங் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். சரி, அதான் போட்டோம். அடுத்தது அண்ணன் இன்னொரு பெரிய காமெடி பண்ணிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, நம்ம எல் முருகன் அவர்கள், அவருக்கு வந்து மந்திரி பதவி கொடுத்துருக்காங்கல்ல, இவர் சொல்லிட்டாரு, தமிழர் அல்லாத எல் முருகனுக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வழங்கியது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. ஏ எல் முருகன் அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு தானே நினைச்சுன்னு இருக்கிறோம், இவரு என்ன இந்த மாதிரி பேசுறாரு? கூடவே தமிழர்களான நயினார் நாகேந்திரன், தமிழிசை உள்ளிட்டோருக்கு பதவி வழங்காதது ஏன்? அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. சரி, இதுல ஏதோ ஒரு லிங்க் இருக்கும். அதாவது சில விஷயங்கள் லாஜிக் இல்லாம இருக்குது அப்படின்னு நாம நினைக்கும் போது சைக்கலாஜிக்கலா அதை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட விஷயம் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். பாருங்க, நயினார் நாகேந்திரன், தமிழிசை இவங்க ரெண்டு பேரை சொன்னாரு. ஏன் வானதி சீனிவாசன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு வந்து இவங்க கண்ணுக்கு தெரியலையா? இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து கவர்னர் பதவியே கொடுத்தாங்க, அவங்களே சொல்லிட்டாங்க கவர்னர் பதவி தான் எல்லாத்துக்கும் பெரிய பதவி அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. அப்புறம் தமிழிசைக்கு பதவி கொடுக்கல அப்படின்னு இவர் என்னத்து கேட்டுக்கிறாரு, கொடுத்தாங்க, அவங்க தான் மானான்ட்டு ஓடி வந்துட்டாங்க. அவங்களே சொல்லிக்கிறாங்க மக்கள் சேவை, அதுக்காக நான் அந்த பதவியை தூக்கி எறிந்து விட்டு வந்திருக்கின்றேன் அப்படின்னு. அதனால தமிழிசைக்கு பதவி வழங்காதது ஏன் அப்படின்னு அண்ணன் கேட்கக்கூடாது. நயினார் நாகேந்திரன் அப்படின்னா கரெக்டுங்க, அவருக்கும் வந்து சீட்டு கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா வானதி சீனிவாசன் அவர்களை ஏன் அண்ணன் அவர்கள் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னும் போதுதான் கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா வரும். இப்ப புரியுதுங்களா? இவர் பேசுறாரு தமிழர் தமிழர் அப்படின்னு, இவர் தமிழரா தமிழர் இல்லையான்னு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு இவர் யாருங்க, தாசில்தாரா? அந்த மாதிரி ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்துன்னுக்குறாங்களா? சரி, நான் அப்படியே கேட்கிறேன், தமிழர் அல்லாத ஒருவர் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பதவி கொடுத்தா இவருக்கு என்ன வந்தது? ஏன் அப்படி பார்க்க போனா ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் இவர்களும் தமிழர்கள் தானே, அவங்களுக்கு பதவி கொடுத்துக்கிறாங்களா? அதெல்லாம் இவருக்கு எனக்கு தெரியாதா? இவரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆபீசரா? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல கூட இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க. நீங்க தமிழரா இல்லையான்ற சர்டிஃபிகேட் யாருமே கொடுக்க மாட்டாங்க, எக்ஸப்ட் அண்ணன் seeman அவர்களை தவிர. இவர் தமிழர் இல்லைன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது? அடிப்படையில பார்க்க போனீங்கன்னா seeman அவர்கள் செய்வது ஜாதி அரசியல், அதுக்கப்புறம் பிரிவினை அரசியல், இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு ஃப்ரைடே இல்லையா, வீக்கெண்ட், அதனால ஆஹ் கரெக்ட் tasmac பத்தின ரெண்டு விஷயம் பார்க்கலாம் அப்படின்னு. தமிழ் ஹிந்துல வந்து செய்தி, மது விற்பனை குறைந்ததால் ஊழியர்கள் சஸ்பெண்ட், tasmac தொழிற்சங்கம் குற்றச்சாட்டு. ஆனா பாருங்க, இதை வந்து யாரும் கையில எடுத்ததா தெரியல. ஈவன் நம்ம டோலர்ஸ் கூட, நாங்க இது மாதிரி நீங்க தொழிலாளர்களை பழி வாங்குகின்றீர்கள், அவங்களுக்குன்னா இதான் வேலையா, அவங்க வந்து கூண்டுக்குள்ளார இருக்காங்க tasmac ல, வெளிலெல்லாம் போய் விற்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல இந்த லாட்ரி சீட்டு தமிழகத்துல இருந்தப்போ பாத்தீங்கன்னா அந்த பெரிய பல்க் ஏஜென்ட்டுக்கு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த தெரு தெருவா சுத்தி விற்கிறவங்க இருப்பாங்க. இன்னைக்கும் கேரளால போனீங்கன்னா நீங்க பஸ் ஸ்டாண்டு எங்கெல்லாம் போனீங்கன்னா அந்த லாட்ரி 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 அந்த ஓணம் குலுக்கல் அந்த குலுக்கல்னு உங்களை போட்டு குலுக்கி எடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அங்கேயாவது இப்போ ஒரு முதலாளி இருக்காரு, அவர் பத்து ஏஜென்ட்டுகளை விற்கிறதுக்கு அனுப்புறாரு அப்படின்னு சொன்னா என்ன விற்பனை குறைஞ்சிச்சு அப்படின்னு கேட்கலாம். இவன் வந்து நாலு தெரு சுத்தாம ஒரே தெருவிலேயே இருந்து ஏமாத்திட்டு வரானோ அப்படின்னு டவுட் வரலாம். ஆனா இங்க இவங்களே கூண்டுக்குள்ள இருக்காங்க, வெளிலெல்லாம் வர முடியாது. அது எதுக்காக வந்து tasmac கு மட்டும் கூண்டு அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, தெரிஞ்சவங்க அதை எனக்கு விளக்குங்க. இவங்க என்ன கூவி கூவி அங்க விற்க முடியும்? மதுப்பிரியர்கள் வந்து வாங்கினா விற்க போறாங்க, வரலன்னா அதுக்கு யாரும் என்ன பண்ண முடியும்? அதனால நீங்க வந்து தொழிலாளர்களை பழி வாங்குகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நீங்க வந்து இதை கரெக்டான பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க குற்றச்சாட்டு அது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியாதுங்க, அரசு தரப்புல இருந்து பதில் வரணும். பட் தொழிற்சங்கம் குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க. இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒருவேளை ஒரு tasmac கடையில வந்து விற்பனை குறையுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலி அது பாட்டுக்கு கிராஃப் மேலதான் போயின்னு இருக்குதுங்க. என்ன விலைவாசி ஏறினாலும் ஏறட்டாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த கிராஃப் என்னைக்குமே கீழே வராது, புரியுதுங்களா? அப்போ அது திடீர்னு கீழே குறையுதுன்னு சொன்னா என்னவோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த பிரச்சனை எப்படி இருக்கலாம்னா, இப்ப நம்ம கள்ளக்குறிச்சியில பார்த்தாலும் விஷச்சாராயம் அப்படிப்பட்ட பிரச்சனையா கூட இருக்கலாம். அப்போ மக்களுக்கு நல்ல சரக்கு கொடுப்பதற்கு tasmac இருக்கும்போது அவங்க வந்து இந்த தவறான வழிகளில் போயிட்டு இந்த தவறான சரக்கை அந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நிறுத்த வேண்டும், முளையிலே குள்ளி சி கிள்ளி எறிய வேண்டும் அப்படின்றதுக்காக கூட இந்த மாதிரி நடவடிக்கை இருக்கலாம்ல. எதையுமே எங்க நீங்க நெகட்டிவா பாக்குறீங்க? திமுக அரசாங்கம்னா உடனே நீங்க தவறான கண்ணோட்டத்தோட பாப்பீங்களா? நல்ல கண்ணோட்டத்தோட பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இதெல்லாம் புரியும். பாருங்க, இதுல வந்து அந்த மதுப்பிரியர்களோட நலனுக்காக என்னென்னலாம் நடவடிக்கை, இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கவனிங்க. ஓட்டுநர் இல்லையா, பார் நிர்வாகமே ஏற்பாடு செய்ய வேண்டும். காரில் மது அருந்த வருவோருக்கு ஓட்டுநர் இல்லை எனில் பாதுகாப்பாக அவரது வீட்டிற்கு செல்வதற்கு தேவையான ஓட்டுநருடன் கூடிய மாற்று வாகனத்தை பார் நிர்வாகம் ஏற்பாடு செய்ய வேண்டும். நம்பகத்தன்மை உள்ள வாகன ஓட்டுநரை மதுபான கூடம் ஏற்பாடு செய்து மது அருந்திய நபரின் சொந்த வாகனத்திலேயே அவரை அழைத்து சென்று வீட்டில் விட வேண்டும். ஆஹா, என்ன ஒரு புரட்சிகரமான திட்டம் பார்த்தீங்களா? இப்போ கார்ல வராங்க, ஏன் வரும்போதே தெரியல பாருக்கு தான் வரோம், குடிக்க போறோம், போதையில வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு. அப்ப கூட அவங்க யாரையும் கொண்டு வர மாட்டாங்களா? நாம தான் அரேஞ்ச் பண்ணணுமா? ஏன்னா அந்த மதுப்பிரியர்களுக்கு அந்த பொறுப்பு கிடையாது. அதை வந்து நாம தட்டி கழிக்க முடியுமா? அதனால தான் அந்த பாருக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து அவர் கார்ல வந்துகிறார், போதை ஏறி போச்சு, இல்ல போதை கொஞ்சம் சாப்பிட்டாலே வண்டி ஓட்டக்கூடாது. அப்பவும் பாருங்க, நம்பகத்தன்மை உள்ள வாகன ஓட்டுநரை யாரையோ ஒரு டிரைவர்லாம் ஏற்பாடு பண்ணக்கூடாது. இந்த கிரெடென்ஷியல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு நல்லவரா அப்படின்னு பார்த்து ரெடியா வச்சுக்கணும் பார். இந்த பவுன்சர்லாம் வச்சிருக்க மாதிரி. அப்புறம் அந்த மாதிரி ஒருத்தர் மயங்கிட்டார் அப்படின்னு சொன்னா, இல்ல போதை ஏறிச்சு, இல்ல சரக்கு அடிச்சாலே உடனே ஒரு டிரைவரை ஏற்பாடு பண்ணி அவரது சொந்த வாகனத்திலேயே அவரை அழைத்து சென்று வீட்டில் விட வேண்டும். எல்லாம் சரி. அப்ப அந்த நம்பகத்தன்மை வாய்ந்த டிரைவர் அவங்க வீட்டுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு அங்கேருந்து பத்து கிலோமீட்டர்ல ஒரு வீடு இருக்குது. அவர் எப்படி திரும்பி வருவார்? ஒருவேளை அந்த மதுப்பிரியரோட கார்ல இவர் அவர் வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் காலையில மறுபடியும் சிக்கல் தான், மேலே எங்கேயும் போயிட்டு வந்து தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இங்க பாருங்க, ஓட்டுநர் இல்லைன்னா பாதுகாப்பாக வீட்டுக்கு செல்வதற்கு ஓட்டுநருடன் கூடிய மாற்று வாகனம். ஐயா, இது இன்னும் குழப்பமா இருக்குதே. ஓ, அவர் காரை நிறுத்திடுறாங்க, சொந்த கார்ல நிறுத்திட்டு வேற ஒரு கார்ல வேற ஒரு டிரைவரோட அனுப்பிச்சு அவரை கொண்டு போய் விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இது நம்ம கேப் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கலாம். Very good. அப்போ அந்த கேபுக்கான காசு யார் கொடுப்பாங்க? அடுத்த நாள் இவர் மறுபடியும் ஒரு கேபு பிடிச்சின்னு பாருக்கு வந்து அவர் காரை எடுத்துட்டு போகணும். ஸோ அதுக்கு வேற அவர் கையை விட்டு செலவு பண்ணணும். பட் போதையில இருக்கும்போது வீட்டுக்கு போறாருல, அப்ப அந்த கேபு காசு யார் கொடுப்பாங்க? இப்ப இந்த நம்பகத்தன்மை வாய்ந்த டிரைவர் இந்த காசு யார் கொடுப்பாங்க? இல்ல அந்த பில்லு போடும் போதே அந்த ஒரு துண்டுச்சீட்டில் எழுதுவாங்க பார்த்தீங்களா, ஆஹ் ஓல்டு மாங்கு, அது ஒரு ஃபுல்லு, ஆஃப் பாயிலு, ஆம்லெட்டு, அது ஃபிஷ் ஃப்ரையு அப்படின்லாம் போடும்போது இந்த கேப் டிரைவர் இல்லை கேப் காசு இந்த மாதிரி எதுவும் போட்டு கொடுப்பாங்களோ, அதுக்கு ஏதாவது ப்ரொவிஷன் இருக்கா தெரியல. சரி ரைட்டு, அது மயங்கி இருந்தாங்கோ அப்படின்னு சொன்னா இல்லை போதை ஏறி இருந்தா இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு தோணாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சரக்கெல்லாம் அடிக்கும் போது அந்த பிரெயினோடைய ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பார்ல தான் போய் கேட்கணும், யார் போய் கேட்கறது? சரி நண்பர்களே, ஒருவேளை நாளைக்கு பதிவு வரவில்லை அப்படின்னு சொன்னா இவன் எங்கேயாவது பாருக்கு போயிட்டு ட்ரை பண்றான்னு மட்டை ஆயிட்டானோ அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க. அந்த மாதிரிலாம் நம்ம ஆக மாட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.